Episode 28. சந்தோஷின் அப்பா பழனி அந்த வெள்ளை துணியை மெதுவாக எடுத்தார். ஆனால் அந்த பிணம் சந்தோஷ் இல்லை. அதை பார்த்த பிறகுதான் எல்லோருக்கும் உயிரே வந்தது. எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். அதற்கு பிறகு ஜனனி ஏதோ பயங்கரமாக யோசித்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த அர்ஜுன், என்ன யோசிச்சுட்டு இருக்க ஜனனி என்று அவன் கேட்க, இல்லை அர்ஜுன், நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா, இந்த சிட்டிக்கும் கிராமத்துக்கும் நடுவில் ஒரு இடம் இருக்கு. அது ஒரு சுடுகாடு. அங்கே பெருசாக யாரும் போக மாட்டாங்க. அங்கே நிறைய பேரை அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போல்லாம் பெருசாக ஆள் நடமாட்டம் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒருவேளை நம்ம சந்தோஷ் அங்கே இருப்பானோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது என்று ஜனனி கூற, என்ன ஜனனி சொல்கிற? சுடுகாட்டில் சந்தோஷுக்கு என்ன வேலை? கண்டிப்பாக அவன் அங்கெல்லாம் இருக்க மாட்டான். தேவையில்லாமல் ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காத என்று கிருஷ்ணவேணி கூறினாள். நான் அப்படி சொல்லலை ஆண்டி, அந்த சுடுகாட்டில் யாருமே பெருசாக போக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் போன வாரம் 2 குழந்தைங்க காணாமல் போனாங்க. அந்த சுடுகாட்டில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு விட்டாங்க. பார்த்தா அங்கேருந்து தான் அந்த குழந்தைங்க கண்டுபிடிக்கப்பட்டாங்க. பத்தாததுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் அங்கே தான் சால்வ் பண்ணப்பட்டுச்சு. சந்தோஷுக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை. பட் யாராவது அவனை கடத்திட்டு போய் அங்கே வச்சிருக்கலாம்ல, ஒரு வாட்டி சும்மாவாச்சும் போய் பார்க்கலாம் என்று ஜனனி கூற, ஆமாம் ஜனனி, நீ சொல்கிறது சரிதான், நம்ம ஒரு வாட்டி போய் தேடி பார்க்கலாம் என்று அர்ஜுன் கூறினார். அதன் பிறகு எல்லோரும் சுடுகாட்டுக்கு தேடி சென்றார்கள். அந்த சுடுகாடு ரொம்பவே பெரிதாக இருந்தது. 100க்கும் மேற்பட்ட கல்லறைகள் இருந்தது. பிணத்தை எரிப்பதற்கான தனி இடமும் இருந்தது. அவர்கள் ஒவ்வொரு கல்லறையாக தேடிக்கொண்டிருந்தார்கள். அங்கே இருக்கும் கல்லறை மேல் நிறைய இலைகள் வந்து விழுந்து கிடந்தது. எல்லோரும் தனித்தனியாக போய் தேட ஆரம்பித்தார்கள். அப்போது ஜனனி ஏதோ ஒன்றை பார்த்து அதிர்ச்சியானாள். ஏனென்றால் ஒரு கல்லறையில் ஒரு கை மட்டும் அவளுக்கு தெரிந்தது. உடனே அவள் பயப்படாமல் அதன் அருகில் சென்று அங்கே இருக்கும் இலைகள் எல்லாத்தையும் நீக்கி பார்த்த ஜனனிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏனென்றால் அந்த இலைகளுக்கு நடுவில் மயக்க நிலையில் இருந்தான் சந்தோஷ். அவனை பார்த்த உடனே ஜனனி கத்த எல்லோரும் அந்த இடத்திற்கு வந்து பார்த்தார்கள். உடனடியாக போலீசுக்கும் தகவல் சொல்லப்பட்டது. கூடவே டாக்டருக்கும் தகவல் சொல்லப்பட்டது.
டாக்டர் வந்து சோதித்து அவன் உயிரோடு தான் இருக்கிறான் என்று கன்ஃபார்ம் செய்து கொண்டார்கள். அவன் எதையோ பார்த்து ரொம்ப பயந்து இருப்பதாகவும் கூறினார்கள். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அவன் நல்லா தான் இருக்கான். பட் அவன் உயிரோடு இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. 4 நாளாக அவன் எதுவுமே சாப்பிடலை. ஸோ அதனால தான் இன்னும் அவனுக்கு மயக்கம் தெரியலை. பட் கவலைப்படாதீங்க, அவன் உயிரோடு தான் இருக்கான், நல்லா இருக்கான் என்று கூறிக்கொண்டே அவனை மீட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தார்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டர் இதை கேட்டு எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி செல்ல அவனை தூக்கும்போது அவன் தானாக கண்ணை திறந்தான். உடனடியாக அவன் எல்லோரையும் ஒரு மாதிரியாக பார்த்தான். அவன் எழுந்து அமர்ந்து தனக்கு என்ன நடந்தது என்று புரியாமல் எல்லோரையும் பாவமாக பார்க்க ஆரம்பித்தான். அவனுக்கு நடந்த எதுவும் ஞாபகம் இல்லை. அவன் அப்படி யோசித்து என்ன நடந்தது, தான் எப்படி இந்த கல்லறைக்கு வந்தோம் என்று அவன் யோசிக்க ஆரம்பித்தான். அதன் பிறகுதான் அவன் ஒரு கல்லறை மேல் அமர்ந்திருக்கிறான் என்று அவன் புரிந்து கொண்டான். இது எப்படி மாறியது என்று யாருக்கும் தெரியவில்லை. அவன் உடனடியாக எழுந்து அங்கே இருக்கும் இலைகள் எல்லாத்தையும் நீக்கி பார்த்தால் அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. மறுபுறம் போலீசார் மார்ச்சுரிக்கு சென்றார்கள். அங்கே அந்த பூசாரியின் உடல் வைக்கப்பட்டிருந்தது. அவர் எப்படி இறந்தார் என்று இதுவரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரின் உடல்நிலை நன்றாக தான் இருந்தது. அவர் ஒரு பாய்சன் கூட எடுக்கவில்லை. ஆனால் அவர் எப்படி இறந்திருப்பார்? இது இயற்கை மரணமா இல்லை செயற்கை மரணமா? அவரை யாராவது கொல்ல முயற்சி பண்ணி இருப்பார்களா என்று பயங்கரமான டெஸ்ட்டுகள் போய்கொண்டிருந்தது. அந்த டெஸ்ட்டுக்கான ரிசல்ட்டை வாங்கத்தான் போலீஸ் மார்ச்சுரிக்கு சென்றார்கள். சார், அந்த பூசாரியோட உடம்ப நாங்கள் நிறைய வாட்டி டெஸ்ட் பண்ணிட்டோம். ஆனால் எப்படி அவர் இறந்தாருங்கிறத மட்டும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. இது ஃபஸ்ட்டு கேஸ் கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஒரு கேஸ் இந்த மாதிரி வந்தது. அந்த பிணம் கூட இன்னும் மார்ச்சுரியில் தான் இருக்குது. ஆனால் சில டெத் எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கு தெரில. எங்களுக்கு எந்த க்ளூஸும் இல்லை. அவங்க பாய்சன் எடுத்துக்கலை, தூக்கு மாட்டிக்கலை, ஆர் இது இயற்கையாக தூங்கிட்டு இருக்கும்போது இறந்தது அப்படி எதுவுமே கிடையாது. அவர் எப்படி இறந்தானே தெரியல என்று அவர் ரொம்ப ஆச்சரியமாக கூறிக்கொண்டிருக்க, இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது மாதவி, அதை சால்வ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் காத்துட்ருக்கோம். ஆனால் இப்போது பழனி சாரோட பையன் வேற காணாமல் போயிட்டு கண்டுபிடிச்சி அது ஒரு பெரிய கேஸ் ஆயிடுச்சு. அதை தான் நாங்கள் இப்போ விசாரிச்சிட்ருக்கோம். கூடவே இதையும் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். தெரியல இவங்கெல்லாம் எப்படி இறந்தாங்கன்னே கண்டுபிடிக்கவே முடியலை என்று போலீஸ்காரர் சொல்ல மாதவி ஷாக் ஆகி பதட்டமாக, ஐயோ அவனுக்கு என்னாச்சு, அவன் நல்லா தானே இருக்கான் என்று கேட்க, எங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருக்க மொத்த போலீஸும் அவனை தான் தேடி போயிருக்காங்க, என்னாச்சுன்னு இது வரைக்கும் தெரியலை என்று அவன் கூற, டாக்டர் மாதவி இதை கேட்டு ரொம்ப சோகமாய்க்கொண்டே சில ரிப்போர்ட்களை கொடுத்து, இதாங்க சார் உங்களோட ரிப்போர்ட்ஸ், இதை வச்சு இந்த கேஸை சால்வ் பண்ண கண்டினியூ பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, சந்தோஷை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள், மனசு ஆறுதலாக இருக்கும் என்று கூற மகாலிங்கம் சரி என்று கூறி அங்கிருந்து சென்றார். மறுபுறம் சந்தோஷ் படுத்திருந்த கல்லறை வேற யாருடதும் இல்லை, ஆஜூனின் கல்லறை தான். அதில் தோற்றம் November 13, 1994 என்றும் மறைவு November 13, 2023 என்றும் போடப்பட்டிருந்தது. அதை பார்த்த சந்தோஷ் மனது உடைந்து அதே கல்லறையை கட்டி அணைத்து கதறி அழ ஆரம்பித்தான். ஏண்டா என்னை விட்டுட்டு போன, உன்னை நான் எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் தெரியுமா? நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. இந்த கல்லறைக்கு நான் வராததுக்கு காரணமே உன்னை என்னால் பார்க்க முடியாது அர்ஜுன். நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் வளர்ந்தோம், ஒன்றா தான் இருந்தோம். ஆனால் போகும்போது நீ மட்டும் என்னை தனியாக விட்டு போயிட்டல்ல, என் கையாலேயே உன்னை நான் காவு கொடுத்துட்டேனே அர்ஜுன் என்று கூறி அவன் கதறி கதறி அழ ஆரம்பித்தான். அவனின் அழுகையை சமாதானப்படுத்த யாராலையும் முடியாது என்று தெரிந்து அவர்கள் அமைதியாக நின்றார்கள். அப்போது அவன் தலையை ஏதோ ஒன்று மெதுவாக கோதிவிட்டது. அவன் மறுபடியும் அப்படியே மயங்கி வீழ்ந்தான். மர்மம் தொடரும்.